இவங்க சர்வீஸ் பக்காவாக இருக்குங்க. ப்ராடக்ட் எல்லாம் நம்பி வாங்கலாம். நான் போட்டிருக்கிறதுனால சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட நயாகரா நான் என்னோட வீட்டில் போரில் இதுல எல்லாம் போட்டிருக்கிறதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாகவே அதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அங்கே வீட்டுக்குள்ள அது வீட்டில் வந்து போர்லேருந்து தண்ணி நேர் டேங்க்கு போகும், டேங்க் நிறைஞ்சோடனே நின்றும். அவங்க அந்த மாதிரி அந்த ப்ராடக்ட்லாம் நான் பத்து வருஷமாகவே போட்டிருக்கேன். அது நல்லா இருந்ததுனால தான் நான் சரி தோட்டத்துக்கு நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தோட்டத்துக்கு வந்து இந்த வால்வுக்கு வந்தேன். நான் சர்வீஸ் எல்லாம் பக்காவாக பண்ணுறாங்க, நம்பி வாங்கலாங்க. எல்லாம் அவங்க செட் பண்ணி கொடுத்ததுக்கு பிற்பாடு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. அதில் என்ன சேர்த்துனாங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நம்ம ஃபோன் அடித்து சொல்லணுங்கிற அவசியமே இல்லைங்க. என்ன நடந்துச்சுங்கிறது இங்கே மெசேஜ் வந்திருக்கும். அந்த மெசேஜை வந்து குரூப்பில் ஷேர் பண்ணாவே டூ மினிட்ஸில் வந்து எனக்கு கால் வரும். அவங்க இருந்து யாரோ ஒருத்தர் அந்த குரூப்பில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க, பேசிட்டு அவங்களே அங்கேருந்து நமக்கு தெரிகிற மாதிரி வேலையாக இருந்தால் வீடியோ காலில் நம்மளே தெரிஞ்சு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே வந்து சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. அதாவது வந்து பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு விவசாயத்தையும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான விஷயங்க. முழு நேரமும் விவசாயத்திலே இருக்கிறவங்களுக்கு அவங்க போடலாம், போடாமையும் இருந்துக்கலாம். ஆனால் என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இது அருமையான ஒரு விஷயம்.